Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான Sweet Recipe தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப எம்மியாக டேஸ்ட்டாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப குயிக்காக ரெடி பண்ணலாங்க. Aval Laddu தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, Aval Laddu செய்ய என்னென்ன பொருட்கள் தேவை, அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் இரநூறு கிராம் லேசான அவல் எடுத்திருக்கேன். ஒரு கப் வெல்லம், கால் கப் தேங்காய் துருவல், நெய் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன், முந்திரி திராட்சை ஒரு பத்து, ஏலக்காய் தூள் சிறிதளவு. வாங்க, இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் ஒரு ஜல்லி வச்சு இந்த அவலை வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் தூசி ஏதாவது சின்ன சின்ன டஸ்ட்டு இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஜல்லி வச்சு சலிச்சிக்கிங்க. என்கிட்ட சின்னதாக இருக்கிறதுனால நான் சின்னதில் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் கொஞ்சம் பெரிய ஜல்லியில் வச்சு சலிச்சிக்கிங்க. சலிச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்கிற இரநூறு கிராம் அவலையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சு எவ்வளோ டஸ்ட்டு இருக்குது பார்த்தீங்களா? இப்போ ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் நெய் விடுங்க. நெய் சூடாகட்டும். சூடான பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்து வச்சுக்கலாம் ஒரு பாத்திரத்தில். இப்போ நல்லா லைட் கோல்டன் ப்ரௌன் கலராக வந்துருச்சு முந்திரியும் திராட்சையும். இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம இந்த முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்து வச்ச நெய்யிலேயே நம்ம எடுத்து வச்சுருக்கிற இரநூறு கிராம் அவல் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை வந்து மிதமான தீயில் வச்சுக்கிங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா சீக்கிரம் கருகிடும். அதனால் மிதமான தீனா சிம்மில் வச்சுக்கிங்க. சிம்மில் வச்சுட்டு எல்லா அவலையும் ஆட் பண்ணிவிட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த நெய்யிலேயே அந்த அவல் நல்லா வறுபட்டு வரணும். வறுபட்டு வந்தால் நீங்கள் லட்டு செய்கிறப்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம கொட்டுறப்ப வந்து அவல் ஜவு ஜவுன்னு இருக்கும். நம்ம வறுபட்ட பிறகு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஆறுனதுக்கு அப்புறமா நல்லா உடையும் பாருங்கள். இப்போ நல்லா உடையுது பார்த்தீங்களா? இது இன்னும் கொஞ்சம் சூடாக இருக்குது. அதனால் அதை ஆற வைக்கலாம். ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். ஆற வச்சதுக்கப்புறம் ரொம்ப கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு நல்லா உடஞ்சி வருங்க. அவல் ஆக ஆறட்டும். இப்போ அதே வாணலில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற கால் கப் தேங்காய் துருவலை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் துருவலை ஆட் பண்ணிவிட்டு மிதமான தீயில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் தேங்காய் துருவலை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. அந்த தேங்காய் துருவலையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி அதை ஆற வச்சுக்கலாங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து நெய்யில் வறுத்து வச்ச அவல் வந்து நல்லா ஆறிடுச்சிங்க. ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் தான் லட்டு செய்கிறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நைஸாக இருந்தால் கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக இருக்குங்க. கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு அரைச்சதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு பாருங்கள், ஒன்றும் பாதியமாக தான் இருக்குது. ரொம்ப நைஸாக நான் அரைக்கலை. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வாணல் வச்சுக்கிங்க. வாணலில் வந்து ரெண்டுலேருந்து நாலு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிங்க.
நெய் நல்லா உருகட்டும். உருகுன பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப் வெல்லத்தை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. வெல்லத்தை ஆட் பண்ணி தண்ணி எதுவும் சேர்க்காத அது மெல்ட் ஆகிற வரையும் அடுப்பை சிம்மில் வச்சு அதை மெல்ட் ஆக்குங்க. இப்போ நல்லா மெல்ட் ஆகி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அவலை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா அடுப்பு ஆனில் இருந்தால் சீக்கிரம் வெல்லம் வந்து வெள்ளை பாகு வந்து கட்டிப்பட ஆரம்பிச்சிடும். நம்மளால் உருண்டைகளாக உருட்ட முடியாது. அதனால் அது கூட நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் துருவலையும் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு வாசனைக்காக ஏலக்காய் தூள் ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகி வருது பாருங்கள். வாசனையே சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மிதமாக கொஞ்சம் ஆறி இருக்குது. கை பொறுக்கிற சூட்டுக்கு எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டணுங்க. எப்படி நல்லா இறுக்கி பிடிங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம நெய் வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்கல, கம்மியாக தான் சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சம் நல்லா இறுக்கி பிடிச்சிக்கிங்க. இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் ஒன் பை ஒன்னாக நம்ம உருட்டி எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு சூப்பரான சுவையான Aval Laddu வந்து தயாராகிடுச்சிங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேங்க. இதே மாதிரி எல்லா லட்டுவையும் உருட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. நான் சொன்ன அளவை பயன்படுத்தியிருந்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டுலேருந்து பதினாலு லட்டு கிடைக்குங்க. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன். Aval Laddu சூப்பராக இருந்ததுங்க. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.